என் பிள்ளைங்களா இருக்குன்னு பாக்குறேன். இல்லைன்னு வச்சுக்கோ, இன்னும் வார்த்தை வாயில வராது எனக்கு, பாத்துக்கோ. நீனே பயந்துரும், ஐயோ உங்கள்கிட்டயா போய் கேட்டோம் அப்படின்ட்டு. வாங்க அம்மா. கார்த்திக் ப்ரோ சொல்லியிருக்காங்க. அம்முக்குட்டி தங்கம். இரவு வணக்கம் சாந்தி. எப்படிம்மா ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல வரீங்க? அம்மு அம்முக்குட்டி அம்மா. இரவு வணக்கம் சாந்தி. வாங்கம்மா. வணக்கம் வணக்கம்மா வணக்கம். லைவ்லாம் முடிச்சிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி போயிட்டு இருக்கு Live சொல்லுங்க. ஹாய். பதினஞ்சா லைக். Thank you அம்மா, thank you. ஏய் கொடல ஏறும், இப்படி படுக்காத.
கொடல மணி எத்தனை?
மணி பேய் வர நேரம், படு.
ஒரு மணி ஒன்னா?
பன்னெண்டு. எல்லோரும் கூட பேசுங்க. ஒருவேளை நாங்க நாலு பேர் மட்டும்தான் பேசுறேன்ப்பா. எல்லார்ட்டையும் தான்ப்பா பேசுறேன். வரவங்கள்ட்ட கட்டாயம் மதிச்சு தான் பேசுறேன் தங்கம். பேட் கமெண்ட் வந்தா என்னப்பா பேச பண்ண முடியும்? இப்பதான் லைவ்ல லைவ்லயே முடிந்தது. சாப்பிட்டு கொண்டிருக்கு. சரிம்மா சரிம்மா. Live நல்லா போயிட்டு இருக்காம்மா? நீங்கள் அனைவரும் சாப்பிட்டீங்களா? எல்லாம் சாப்பிட்டாச்சுமா. மணி இப்பதான் நீங்க சாப்பிடுறீங்களா? ஃபுல்லா சாப்பிடாதீங்கம்மா, ஒத்துக்காம போயிடும் சமயத்துல. என்ன சமைச்சீங்க? சரி சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. என்ன சமைச்சீங்க? என்ன சாப்பிட்டீங்க? கார்த்தி, கார்த்திக் இருக்கியாப்பா? அனில் குட்டி காணோம். அதானே ஒரு தேர் தெரியுங்களா?
நீட்டோ.
இது என்ன பாட்டா வசனமா? ஒண்ணுமே புரியலை எனக்கு. இட்லி சாம்பார் சட்னி தான் சாப்பிட்டேன் சாந்தி. ஓகேம்மா ஓகேம்மா. செய்ய நேரம் இருக்கா உங்களுக்கு? பாவம் அண்ணா. சரி ஓகே பாய் சாந்தி. தூங்குகிறேன். தூங்குங்கம்மா தூங்குங்க தூங்குங்கப்பா. நீ காலையில பாவம். சரி எங்க போனீங்க? எங்க காலையில பஸ்ஸுல பஸ்ஸுல போகும்போது இது போட்டிருந்தீங்க, Live போட்டிருந்தீங்க நேத்துலாம்.
திமிங்கலம் என்ன அசனம் அது? ஒரு ஒரு ஒலி என்னது? ஒரு சொல் எழுத்து என்னது அது? ஸ்வீட்டிமா என்னடா யோசனை?
அம்மா.
நீ இப்போதைக்கு தூங்க மாட்டேன் அக்கா. என்னமோ யோசிக்கிறாங்க, என்னாச்சு? இல்லைம்மா தலைவலி நடடா, வேற ஒன்றும் இல்லைம்மா. ப பல யோசனைடா எனக்கு, பல யோசனை. ஏதாவது யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பேன்டா நான். யோசனை இல்லாதது என்னடா வாழ்க்கை?
அம்மா எங்க?
எதுவும் நினைக்கிறீங்களான்னு கேட்குறேடா அக்கா. என்னமோ இல்லைம்மா, அது சும்மா இங்கே வீட்டில் பல பிரச்சனைடா. அதை சரி, அது நிறைய பிரச்சனை இல்லாத வீடு எதும்மா?